ஹே காய்ஸ், இந்த வீடியோ கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ. ஆமாங்க, 2024ல் நீங்கள் ஒரு மொபைல் வாங்க போறீங்க அப்படின்னா என்னென்ன மொபைல்ஸாக வாங்கலாம், இது வரைக்கும் லான்ச் ஆனதுலேயே தி பெஸ்ட்டாக இருக்கிற மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத சிம்பிளாக ஷேர் பண்ணுற ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுதுங்க. ஸோ இங்கே பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம 10,000 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மேக்ஸ் பட்ஜெட் 30,000 ரூபாய் வரைக்கும் எடுத்துகிட்டு போக போகிறோம். அதுக்கு மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல மொபைல்ஸ் இருக்குது. லான்ச் ஆகிறது எல்லாமே நல்ல மொபைலாக தான் இருக்குது. உங்களுக்கு எந்த பிராண்ட் பிடிக்கும் அப்படின்றத பொறுத்து நீங்கள் மொபைல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ 10லேருந்து 30,000 ரூபாய்க்குள்ள என்னென்ன மொபைல் நல்ல மொபைலாக லான்ச் ஆயிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் 10,000 ரூபாய். இந்த பட்ஜெட்ல பார்க்கும்போது எனக்கு பெருசா நிறைய மொபைல்ஸ் எதுவும் தரலங்க. ரொம்ப சில மொபைல்ஸ் மட்டும்தான் நல்லா இருக்கு. அதுல ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தோணுன மொபைல் போக்கோவோட போக்கோ M6 Pro. இது நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கான காரணம், இந்த பட்ஜெட்ல ஒரு ஃபுல் HD+ display இருக்குது. இது கூடவே உங்களுக்கு ஸ்னாப்டிராகனோட 4 Gen 2 அப்படின்ற ப்ராசர் இருக்கிறதுனால பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்குது. 50 MBக்கான கேமரா கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸுக்கு குறை சொல்ற மாதிரியான ஒரு கேமராவா இல்லை. இது கூடவே ஒரு நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங், அதாவது இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்ல ஒரு 18 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. 18 வாட் சார்ஜரை நமக்கு பாக்ஸ்லேயே ப்ரொவைட் பண்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல 4 GB 128 GB 10,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்ல கிடைக்குது. நான் எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். வாங்கியிருக்கிற யாருமே இது வரைக்கும் இதை ஒரு குறை சொன்னதில்லை. ஸோ பெஸ்ட் மொபைலா 10,000 ரூபாய் செக்மெண்ட்ல இந்த மொபைல் எடுக்கலாம். இன்னும் உங்களோட பட்ஜெட்டை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். ஒரு 15,000 ரூபாய்க்குள்ள இருக்கு அப்படின்னா நிறைய நல்ல மொபைல்ஸ் இருக்கு. 15K budget mobiles video வேணா லிங்க் ஐ பட்டன்ல கொடுக்குறேன் பாருங்க. ஆனா 10லேருந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி போனா போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஐக்யூலேருந்து சமீபமா லான்ச் ஆன ஐக்யூவோட Z9X இந்த மொபைலை நீங்க கன்சிடர் பண்ணலாம். 13,000 ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல கிடைக்குது. அது நாம இதுக்கு முன்னாடி பார்த்த மொபைல்ல இருந்து கொஞ்சம் வித்தியாசமான மொபைல். இதுலையுமே உங்களுக்கு ஃபுல் HD+ refresh rate உள்ள ஒரு LCD display கிடைச்சிரும். இது போக உங்களுக்கு ஸ்னாப்டிராகனோட 6 Gen 1 ப்ராசர் கிடைச்சிருது இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல. அது ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். கூடவே ஒரு 50 MP camera, ஐக்யூவோட கேமராஸ் குறை சொல்ல முடியாது. ஸோ இதுவுமே ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடியதான். இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல பார்க்கும்போது ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு கேமராவாக தான் இருந்தது. ஃபாஸ்ட் சார்ஜிங் நமக்கு 44 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், ஒரு 5000 mAh பேட்டரியும் கொடுத்துட்றாங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு 13,000 ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல ஐக்யூவோட Z9X நல்ல மொபைல் மாதிரி தெரியுது. இல்லை எனக்கு Z9X வேண்டாம், எனக்கு வேற பிராண்ட் சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா சேம் மொபைலை விவோல ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ணியிருக்காங்க. விவோல விவோ T3X அப்படின்ற நேம்ல லான்ச் ஆகுது. கொஞ்சம் ஒரு 500 ரூபாய் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களோட தேவையை பொறுத்து மாத்திக்கோங்க. அடுத்து இந்த வருஷம் லான்ச் ஆனதுல the best mobiles அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 20,000 ரூபா வரைக்குமே பார்த்துருந்தேன். எல்லாமே ஒரு மிக்ஸ்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய மொபைலாக தான் இருந்தது. நடுவில் வந்து போக்கோட X6, ரெட்மியோட ஒரு சில மொபைல், ரியல்மியோட ஒரு சில மொபைல்ஸ் இருக்கு. இருந்தாலும் இது வந்து பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி மொபைலா இல்லை. இந்த லிஸ்ட்ல அடுத்து நம்ம 15,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபாய் பட்ஜெட் தான் பார்க்கணும். அதை மட்டும் நான் ஸ்கிப் பண்றேன், ஏன்னா அதுல எக்கச்சக்க மொபைல்ஸ் இருக்கு. இதுதான் இதுதான் அப்படின்னு கரெக்டா சொல்லிட முடியல. ஆனா 20,000 ரூபாய்க்கு மேல பார்க்கும்போது நிறைய மொபைல் தாறுமாறா லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதனால் வந்து நான் 15லேருந்து 20க்குள்ள தனி வீடியோ பண்ணுறேன். இப்போ அபவ் 20,000 பார்க்கலாம். ஸோ அபவ் 20,000ல ஃபர்ஸ்ட் வர்றது மோட்டோவோட Edge 50 Fusion. சமீபமாக லான்ச் ஆன மொபைல், தாறுமாறான மொபைல். ஏன் தாறுமாறான மொபைல் அப்படின்னு சொல்றேன்னா, இதில் வந்து ஒரு curve display, 144 Hz refresh rate உள்ள pOLED curve display, in display fingerprint sensor, ஸ்னாப்டிராகனோட 7s Gen 2 அப்படின்ற ப்ராசர், பர்ஃபார்மன்ஸ் வைஸாகவும் சரி அன்டுடு ஸ்கோர் வைஸாகவும் சரி நல்ல பர்ஃபார்ம் கொடுக்கக்கூடிய ப்ராசர். கூடவே வந்து 50 எம்பிக்கான மெயின் கேமரா, 13 எம்பிக்கான செகண்டரி கேமரா, 32 எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமரா. இது மட்டும் இல்லாம ஒரு 5000 mAh battery, 68 வாட்கான fast charging support, இது எல்லாமே கொடுத்துட்டு இங்க வந்து ஐபி ரேட்டிங்குமே கொடுத்துருக்காங்க. அதனால தண்ணி இல்லாம மொபைல் படுத்துனா பிரச்சனை இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு ஃபீச்சர்ஸ் கொடுத்துட்டு வெறும் 23,000 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல லான்ச் பண்ணியிருக்காங்க. நீங்க ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் கம்மியா இருக்கும். ஸோ 23,000 ரூபாய்க்கு 2024ல லான்ச் ஆனதுல இது வந்து one of the best mobile அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு மொபைல் இருக்கு, நத்திங்கோட நத்திங் ஃபோன் 2A. சமீபமாக தான் லான்ச் பண்ணாங்க. நத்திங் இந்த அளவுக்கு இறங்கி பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு நல்ல மொபைலாகவே இருந்தது நத்திங்கோட ஃபோன் 2A. இதை வந்து யார் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனோட பேக்ல இருக்க அந்த கிளிஃப் இன்டர்ஃபேஸ் வித்தியாசமான யூனிக்கான டிசைன் பிடிச்சவங்க கண்டிப்பாக எடுக்கலாம். நீங்க பர்ஃபார்மன்ஸ்மே ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்ல முடியாது. மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7200 Pro அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. 50 MP main camera, 50 MP secondary camera இருக்குது. இந்த பிரைஸுக்கு மட்டும் ஒரு ஓகேயான ஒரு நல்ல கேமரா தான். ஃப்ரண்ட்லையும் நமக்கு 32 MP camera, கூடவே உங்களுக்கு வந்து 5000 mAh battery, 45 வாட்கான fast charging support கொடுத்துருக்காங்க. இதுலையுமே உங்களுக்கு AMOLED 90 Hz refresh rate உள்ள டிஸ்பிளே இருக்குது. இதெல்லாம் சேர்த்து ஒரு 24,000 ரூபாய் பிரைஸ் பாயிண்ட். ஸோ 24,000 ரூபாய்க்கு பார்க்கும்போது நத்திங்கோட Nothing Phone 2A one of the best mobile அப்படின்னு தான் தோணுது. வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா தைரியமா வாங்கலாம். பாக்ஸ்ல சார்ஜர் வராது அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கோங்க. இந்த லிஸ்ட்ல அடுத்து வரது ஒரு ஒன் பிளஸோட மொபைல். ஒன் பிளஸோட OnePlus Nord CE 4. இதுவும் சமீபமாக தான் லான்ச் பண்ணாங்க. இது வந்து சரியா 25,000 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல வந்திருக்கு. 25,000 ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஒரு AMOLED display தான் கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh rate உள்ள இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வரைக்கும் எல்லாமே கொடுத்துட்டாங்க. இங்க ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லா பண்ணியிருந்தாங்க. 5500 mAh battery கொடுத்திருந்தாலும் கூடவே ஒரு 100 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் இருந்தது. கேமராவும் குறை சொல்ல முடியாது. 50 எம்பிக்கான மெயின் கேமரா, 8 எம்பிக்கான செகண்டரி கேமரா இருக்குது, 16 எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமரா இருக்குது. கேமரா ஒரு டீசென்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. குறிப்பாக இந்த ஒன் பிளஸோட கேமரா செக்மெண்ட் எல்லாமே கொஞ்சம் இப்போதைக்கு நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது தவிர அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இதுவும் ஒரு 8 GB வேரியண்டாக தான் வருது. உங்களுக்கு ஸ்னாப்டிராகனோட 7 Gen 3 ப்ராசரோட வருது. ஸோ ஓவராலாக பர்ஃபார்மன்ஸுமே இது வரைக்கும் பார்த்த மொபைல்ஸ்லேருந்து பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். இந்த மொபைல் நான் சொன்ன மாதிரி 25,000 ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல கண்டிப்பா வாங்கக்கூடிய மொபைலா இருக்கு. அடுத்து நீங்க கேமிங்காகவே ஒரு மொபைல் கொஞ்சம் கம்மி பிரைஸ்ல இருந்தா போதும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா போகோவோட X6 Pro அவைலபிளா இருக்கு. இதுவும் இப்போதைக்கு மார்க்கெட்ல ஒரு 25,000 ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல தான் இருக்குது. இதுல வந்து நான் வந்து எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டேன். இது வந்து டிஸ்பிளே அப்புறம் ப்ராசர் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து இதனோட எக்ஸ்பீரியன்ஸ், கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா பெட்டரா இருக்கும்.
உங்களுக்கு வந்து கேமரா ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மொபைல் எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 25,000 ரூபாய்க்கு நம்ம பார்த்த மற்ற மொபைல்ஸில் கேமரா பெட்டராகவே இருக்குது. ஸோ போக்கோவோட X6 Pro உங்களுக்கு மீடியாடெக்கோட Dimensity 8300 Ultra அப்படின்ற ப்ராசரோட ஒரு 64 MBக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப்போட 5000 mAh battery, 67 வாட்கான fast charging support, 1.5K AMOLED டிஸ்பிளேயோட வருது. ஸோ ஓவராலாக ஒரு கேமிங் மொபைலாக பார்க்குறீங்க 25,000 ரூபாய்க்குள்ள அப்படின்னா இது பெஸ்ட் பர்ஃபார்மிங் மொபைலாக இருக்கும். அடுத்து பார்க்க போகிற ரெண்டு மொபைல் ஒரு பெஸ்ட்டான மொபைல். ரெண்டுமே வந்து மே மாதம் லான்ச் ஆகி மார்க்கெட்டில் எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்ச மொபைல். இதில் ஃபர்ஸ்ட் ரியல்மியோட ரியல்மி GT 6T. இது வந்து Snapdragon 7 Plus Gen 3 ப்ராசரோட வருது. ஒரு 31,000 ரூபாய் ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு. இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு இது வந்து கொஞ்சம் ஓவரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் வந்து நீங்கள் இப்போ வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 27,000 ரூபாய் ப்ரைஸில் கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணி வாங்கிக்க முடியும். உங்களுக்கு இதில் என்னென்ன நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு கர்வ் டிஸ்பிளே தான் வருது. 120 Hz refresh rate உள்ள LTPO display கொடுத்துருக்காங்க. 5500 mAh battery, 120 வாட்கான வூ சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு. இது தவிர 50 MBக்கான டுவெல் கேமரா செட்டப், ஃப்ரண்ட்ல 32 MP கேமராவும் கொடுத்துருக்காங்க. IP rating இந்த மொபைலுக்கு இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்ல 31,000 ரூபாய்க்கு அந்த ப்ரைஸ் செக்மெண்ட் உள்ள இன்னமும் நிறைய நல்ல மொபைல் வர காத்திருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இப்போ மார்க்கெட்டை பார்க்கும்போது கண்டிப்பா இது வந்து ஒன் ஆஃப் the best மொபைலா இருக்கு. குறிப்பா அந்த ஆஃபர்ஸ்லாம் கழிச்சு ஒரு 27,000 ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல பார்க்கும்போது கண்டிப்பா வாங்கக்கூடிய ஒரு நல்ல மொபைலாவே இருக்குது. இந்த லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி மேல லான்ச் ஆன போக்கோவோட போகோ F6. போக்கோல இந்த F சீரியஸ்னாலே ஃபேமஸ் தாங்க. இந்த டைமும் அப்படிதான் பண்ணாங்க. ஒரு 30,000 ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல உங்களுக்கு Snapdragon 8s Gen 3 ப்ராசரோட கொண்டு வந்தாங்க. ஆஃபர் எல்லாம் போக இந்த மொபைலை 26,000 ரூபாய்க்கு வாங்க முடிஞ்சது. 26,000 ரூபாய்க்கு இது வந்து ஒரு பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி டீலா இருந்தது. ஏன்னா இதுலயும் ஒரு நல்ல சூப்பரான AMOLED display with 120 Hz refresh ரேட்டோட கொடுத்திருந்தாங்க. கேமராவும் ஒரு டீசென்டான கேமரா இருந்தது. கூடவே ஃப்ரண்ட்ல 20 MBக்கான ஃப்ரண்ட் கேமரா கொடுத்திருந்தாங்க. 5000 mAh battery, 90 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட இந்த மொபைல் வந்துருந்ததுங்க. இந்த மொபைல் 26,000 ரூபாய் இருந்தாலும் சரி, இல்ல 30,000 ரூபாய் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கேமரா வந்து ஹை ப்ரியாரிட்டி அப்படின்னு இல்லை அப்படின்னா மட்டும் இந்த மொபைல் வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு 30,000 ரூபா மொபைல் பர்ஃபார்ம் பண்ற அளவுக்கான கேமரா பர்ஃபார்மன்ஸ் இந்த மொபைல்ல கிடைக்கல. போக்கோ கேமரா இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், சீக்கிரமா இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா பெட்டரா இருக்கும். அப்படி இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் பழைய மொபைலாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கர்வ் டிஸ்பிளே வேணும், ஒரு பெட்டர் பிராண்ட்லேருந்து வேணும், குறிப்பாக எனக்கு வந்து கேமரா பெட்டரா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒன் பிளஸோட OnePlus 11R இப்போ கரெக்டாக அமேசான்ல 28,000 ரூபான்னு சேல் பண்றாங்க. இந்த மொபைல் லான்ச் ஆகும்போது ஆல்மோஸ்ட் 40,000 ரூபாய் பக்கம் லான்ச் ஆச்சு. இது வந்து ஸ்னாப்டிராகனோட 8 Plus Gen 1 ப்ராசரோட அந்த மொபைல். இந்த மொபைலையும் 120 Hz curved AMOLED display கிடைச்சிருது. 5000 mAh battery, 100 வாட்கான fast charging support இருக்குது. 50 MBக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், ஃப்ரண்ட்ல 16 MP camera. இந்த கேமரா எதிர்பார்த்ததை விட நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது. குறிப்பாக 28,000 ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல ஒரு மொபைல் எடுத்தா ஒரு நல்ல கேமரா வேணும்னு எதிர்பார்ப்போம். ஸோ அதை பூர்த்தி பண்ற மாதிரியான ஒரு மொபைலாக தான் இருந்தது. ஆனால் கொஞ்சம் பழைய மொபைல், ஒன் பிளஸோட ஒரு வருஷம் பழைய மொபைல், எனக்கு கொஞ்சம் பழசு பரவாயில்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒன் பிளஸோட 11R நீங்க கண்ணை மூடி எடுக்கலாம். 28,000 ரூபாய்க்கு ஒரு நல்ல டீலா இருக்கு. நீங்க ஆஃபருக்குலாம் வெயிட் பண்ணீங்கன்னா இன்னுமே கம்மி பிரைஸ்ல வாங்க முடியும். டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ரெகுலராக ஆஃபர் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஆஃபர் வந்ததுன்னா கண்டிப்பா ஷேர் பண்றேன். இதை தொடர்ந்து அடுத்து கொஞ்சம் ஹை பிரைஸ்ல இருக்கிற மொபைல், நல்ல மொபைல் அப்படின்னு பார்க்கும்போது ஐக்யூவோட iQOO Neo 9 Pro.
லான்ச் ஆன உடனே இதை பத்தி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கான ஒரு நல்ல மொபைலா இருந்தது. இது பியூர் ஃபிளாக்ஷிப்பா வந்த மொபைல். ஏன்னா இது ஸ்னாப்டிராகனோட 8 Gen 2 ப்ராசரோட வந்தது. இந்த மொபைலால ஹேண்டில் பண்ண முடியாத கேம்ஸ், ஃப்ரேம் ரேட்ஸ் அப்படி எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கான ஒரு ஹையா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு மொபைல். இது தவிர கேமராஸ்னு பார்க்கும்போதும் நமக்கு 50 எம்பிக்கான டுவெல் கேமரா, 16 எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமரா கொடுத்திருந்தாங்க. பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்தது. 5160 mAh battery, 120 வாட்கான fast charging support, 6.78 இன்ச்சஸ்க்கான 120 Hz AMOLED டிஸ்பிளேயோட கொண்டு வந்திருந்தாங்க. இதுல குறை அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கர்வ் டிஸ்பிளே இல்லை. அதை தாண்டி பார்க்கும்போது இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல கண்ணை மூட்டு வாங்கலாம் அப்படின்ற அளவுக்கான ஒரு நல்ல மொபைல் தான். குறிப்பா நீங்க வெயிட் பண்ணி ஒரு நல்ல ஆஃபர் கிடைக்கும் போது இந்த மொபைல் வாங்குனீங்கன்னா ஒரு 30-32,000 ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல வாங்கிக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இது பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி டீலா இருக்கும். ஓவராலா நான் ஒரு 10+ மொபைல்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த மாசம் லான்ச் ஆனாலே இது ரொம்ப பெஸ்டான மொபைல், இதை நீ ஷேர் பண்ணவே இல்லை அப்படின்னு நீங்க என்ன மொபைல் நினைக்கிறீங்க? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் மிஸ் பண்ண மொபைல் என்னன்னு உங்க மூலமா நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நான் ஷேர் பண்றதுல ஏதாவது மொக்க மொபைல் இருந்ததா, உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ வந்து உங்களை பார்க்குறேன்.